பர்வதமலையில் சாமியாரான நடிகை. அப்புறம் அந்த சாமியார் என்ன செய்வார்? ஏன்னா அந்த ஊதியில மயக்க மருந்தை கலக்கி சீரியஸாக காமெடியானா comedy கலந்து சீரியஸ். இப்போது அரசியல்வாதிகள் தான் ஊழல் செய்கிறாங்க, பணத்தை கொள்ளையடிக்காங்க அப்படி என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் அரசியல்வாதிகளை விட அதிகமான வருமானம் யாருக்குன்னா சாமியார்களுக்கு தான். வடக்கு ஒரு சாமியார் ஏதோ பிரசங்கம் பண்ணானா, பிரசங்கம் பண்ணால் ஏதாவது கிடைக்கும்னு நினச்சி ஒரு பலாயிரம் பேர் உள்ளே போயிட்டாங்க. ரூமில் பயங்கர நெருக்கடி. அந்த உபன்யாசம் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நெருக்கடியில் சிக்கியே 100 பேர் செத்து போயிட்டான். எம்ஜிஆர் கூட்டத்தில் வந்து ஒருத்தரும் சாகலை, ரஜினிகாந்த் கூட்டத்தில் ஒருத்தரும் சாகலை. ஆனால் சாமியார் கூட்டத்தில் பேச்சை கேட்க போன ஆன்மீக பக்தர்கள் 100 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த மாதிரி இப்போது சாமியார்களுக்கு ஒரு தனி மவுசு. இந்த பொம்பளைங்க வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஏக்கா எனக்கு ரொம்ப வயிற்று வலிக்கா, ஒருத்தி சொல்வா. டாக்டர்கிட்ட போனது தானே, டாக்டர்கிட்ட போனேன், மாத்திரை கொடுத்தாரு, ஊசி போட்டார், ஒரு தடவை கேட்டுச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் வயிற்று வலிக்கு. உடனே அதில் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு சொல்லுவா, அட நீ ஒன்று, பக்கத்து கிராமத்தில் ஒரு சாமியார் இருக்கார், அவர் ஒரு பொடி போட்டால் எல்லா நோயும் சரியாயிருதான். அவர் ஒரு பொடி கொடுத்தா குழந்தை உண்டாயிருதான், பொடி கொடுத்தா தலைவலி போயிருதான், கால் வலிலாம் அந்த பொடியை தடவுனா கால் வலிலாம் போயிருதான் அப்படின்னு ஒரு பூதாகரமாக ஒரு உருட்டை உருட்டுவா. அவள் அதிகமாக உருட்டின உடனே எறும்பூர கல்லும் தேயிற மாதிரி சரி இன்னும் சாமியாரை பார்க்க போவாங்க. அப்புறம் அந்த சாமியார் என்ன செய்வார்? பாலியல் பலாத்காரம் பண்ணுவார். ஏன்னா அந்த ஊதியில் மயக்க மருந்தை கலக்கி ஒரு வழி பண்ணிடுவார். இதுக்கு உதாரணமும் இருக்குது. நம்ம பாரிமுனையில் இருக்குல்ல பெரிய கோயில், அம்மன் கோயில், அந்த கோயிலில் அர்ச்சகரே ஒரு டிவி நடிகை காம்பவுண்டரை கவுத்து போட்டு வயிற்றுல பிள்ளைய கொடுத்துட்டார். வயிற்றுல பிள்ளைய கொடுத்தது மட்டும் இல்லாமல் பெரிய விஐபிகளுக்கெல்லாம் லிங்க் கொடுத்துருக்காரு. பார்த்தாவா, ஆகா இவன் நம்மளை வச்சுக்கிட்டு பிரார்த்தனை செய்கிறான்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இப்போ பூசாரி கம்பி பண்ணிகிட்டு இருக்காரு, கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி சாமியார்களுக்கு நல்ல வருமானம். இப்போ இடையில கூட ஒரு பொம்பளை அப்படியே ஜிங் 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 ஜிங்னு குதிச்சுக்கிட்டு நல்ல வருமானம் அந்த பொம்பளை சாமியாருக்கு. ஏன்னா அந்த குலுக்கல்ல அவயவங்கள் ஆடுறதை பார்க்குறக்கே அப்படி முழிச்சுக்கிட்டே நிற்பாங்களாம். அந்த மாதிரி சமீபத்தில் ஒரு நடிகை பேர் அன்ஷிதா, பேரே நம்ம ஊர் பேர் மாதிரி இல்லை, அன்ஷிதா. இங்கே யாருன்னா குக்கு வித்து கோமாளியில் ஒரு நடிகை. அது மட்டும் இல்லை, சமூக வலைதளத்தில் படங்களை போட்டு பசங்களை கசக்கி எடுத்துருவாங்க. நல்ல வருமானம் அதில் வந்துட்டு இருக்குது. சமீபத்தில் என்ன பண்ணாங்க, திடீர்னு பர்வதமலைக்கு போய் நல்ல பட்டை விபூதி அடிச்சுட்டு சாமியார் மாதிரி உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்து அந்த ஃபோட்டோ போட்டாங்க. போட்டு மட்டும் இல்லாமல், இன்றைக்கி எனக்கு மிகவும் சந்தோஷமான நாள், நான் வந்து சாமிகிட்ட என்ன ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். சாமிகிட்ட என்ன ஒப்படைச்சிட்டேன்னா சாமியார் ஆகிட்டேன்னு அர்த்தம். ஆனால் எப்போ வேணாலும் பெண் சாமியார் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டா நடிகை ஆயிடலாம், சாமியார் ட்ரெஸ்ஸை போட்டால் சாமியார் ஆயிடலாம். அப்படியா?